ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் எந்த பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமையன்று வந்திருக்கக்கூடிய அபூர்வமான அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான கிரகநிலைகள் எல்லாம் மாற்றம் அடையுது, அதன் அடிப்படையில் தனுசு ராசி நண்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தினுடைய 9வது மாதமாக வரக்கூடியது செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதமான ஆவணி மற்றும் புரட்டாசி ஆகிய 2 மாதங்களை வந்து உள்ளடக்கியது. ஸோ வரக்கூடிய செப்டம்பர் 2ஆம் தேதி அன்று வந்திருக்கக்கூடிய அமாவாசை ஆவணி மாதத்திற்கான அமாவாசை. மாதந்தோறுமே அமாவாசை திதியானது வரும். இந்த அமாவாசையின் பொழுது பித்ருக்களை நினைத்து அவங்களுக்கு ஆராதனைகள் எல்லாம் நம்ம செய்யணும். பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நாள். அந்த தினத்தில் நிச்சயமாக நம்மளுடைய முன்னோர்களை நம்ம வழிபாடு செய்யணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 2ஆம் தேதி அன்னைக்கு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் தர்ப்பணம் செய்து முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை எல்லாமே நீங்கி சுபிட்சங்களானது பெருக ஆரம்பிக்கும். இதனோடு உங்களுடைய வம்சத்தில் திருமண காலதாமதம் ஆகக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் விரைவில் திருமண பாக்கியமானது கிடைக்கும். வீண் பண விரயங்கள் ஏற்படுவது கூட விலக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்திலையும் முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய நாட்களாக வந்து கடைபிடிக்கணும். அதாவது முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் அன்றைய தினத்தில் நம்ம எள்ளும் தண்ணீரும் வார்த்தாவது வழிபாடு செய்யணும். இது போல செய்யும் பொழுது நம்மளுடைய துன்பங்கள் எல்லாமே தீர்ந்து இன்பங்கள் பிறக்கும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. இதுதான் காலங்காலமாக பின்பற்றிட்டு வரக்கூடிய ஒரு விஷயமும் கூட. அதிலும் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை, மாசி அமாவாசைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசைகள். இந்த அமாவாசைகளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 9வது ராசியாக இருக்கக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட இருக்கு. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் கடகத்திலும் சிம்மத்திலும் வந்து பயிற்சியாகிறாரு. ஸோ சிம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு ராசியில் வந்து சஞ்சரித்தாலுமே கூட பிறகு கன்னி ராசிக்கு வந்து மாறப்போகிறாரு. ஸோ சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் ஆட்சி அதிபதியாக வந்து இருக்க போகிறாரு. இதுதான் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். ஸோ இந்த 3 முக்கியமான கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசி நேர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக தனுசு ராசி அன்பர்கள் எந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரகங்கள் தாங்க.
இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதும் அல்லது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும் பொழுது நமக்கு அதற்கான பலன்களும் வந்து மாறுபாடு அடையுது. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான அமாவாசை தான். இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. சொல்லப்போனால் அந்த நாட்களுக்கு பிறகு எல்லாருடைய வாழ்க்கையிலுமே மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பொதுவாக ஒரு திதி மாறுது அப்படின்னா அந்த திதியினுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய தாக்கங்களை எல்லா ராசிக்குமே வந்து கொடுக்கும். அந்த வகையில் தனுசு ராசி என்பவர்கள் எந்த அளவில் வந்து அந்த தாக்கத்தை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய உடல் நலத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல்நலம் மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய உறவுகளும் தான். ஸோ உடல்நலம் மற்றும் உறவுகள் ரெண்டுலுமே நீங்கள் அதிக கவனத்தை வந்து செலுத்த வேண்டிய சூழ்நிலையில் வந்து இருக்க போகிறீங்க. மேலும் உங்களுடைய இலக்குகளில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தணும். என்ன அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது கிடைக்கும். மேலும் சொல்லப்போனால் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கும் நிறைய சான்ஸ்லாம் இருக்குங்க. பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். இந்த பயணங்கள் அடிக்கடி போகும் பொழுது உங்களுடைய உடல்நிலை வந்து சோர்வாக இருக்கும். மேலும் விலை உயர்ந்ததாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பயணங்களை வந்து நீங்கள் தவிர்த்துக்காதீங்க. சோர்வு அப்படிங்கிறது ஏற்பட தான் செய்யும். அதற்காக விலை உயர்ந்த விஷயங்களை வந்து தவிர்க்கக்கூடாது. ஸோ பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய ஆதாயம் உங்களுக்கு இருக்குங்கிறதுனால கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிக்காதீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் தேவையற்ற இடத்திற்கு இடமாற்றம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத, நீங்கள் நினைத்து பார்க்காத இடத்திற்கு இடமாற்றங்களானது ஏற்படலாம். ஸோ உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது இப்போ கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் இல்லை அப்படின்றதுனால ஏமாற்றங்கள் கூட ஏற்படலாம். அதனால் இந்த விஷயத்துலலாம் நீங்கள் எப்போதுமே எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஒருவேளை தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் உங்களுடைய நிலையற்ற தன்மையானது உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ இதனால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளானது இருக்கும். சொத்து சம்பந்தமாக பார்த்தீங்கன்னாலும் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதாவது குடும்ப உறுப்பினர்களோட வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, இல்லைன்னா வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஒருவேளை காதல் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய காதல் உறவுகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சாதாரணமாக தாங்க இருக்கும். ஒருவேளை திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்பவே இனிமையாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் திருமணமாகறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அதற்கான அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்பவே இனிமையானது காணப்படும். மேலும் திருமணமாகி இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுடைய உதவியின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது எதிர்பார்க்கலாம்.
மொத்தமாக சொல்லணும்னா தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எல்லாமே ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய காலகட்டங்களாக தாங்க இருக்குது. இந்த டைமில் உங்களுடைய பணியிடத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத வதந்திகளானது பரவலாம். உங்களை யாராவது வந்து ஏதாவது வந்து பேசி தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு வந்து ஆளாக்கிடுவாங்க. தேவைக்கு அதிகமாக மக்கள்கிட்ட பேசுவதே கூட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து மிகப்பெரிய சிக்கலை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது போன்ற வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறதுனால வேலையில் ரொம்பவே வந்து கவனம் இருக்கணும். கவனம் இல்லை அப்படின்னா அந்த வேலையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. அதுவும் குறிப்பாக வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ஆக்கிரமிப்புகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தவிர்த்துட்டு மற்ற வணிகர்களோட ரொம்பவே வந்து கேஷுவலாக வந்து பழகுங்க. நல்ல ஒரு உறவுகளை வந்து வளர்த்துக்கும் பொழுது தான் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஒருவேளை நீங்கள் அதை தவற விட்டுட்டு அதிகாரத்துவத்தோட போட்டி போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேருக்கும் இடையே நிறைய பிரச்சனைகளானது வணிகத்தில் வந்து ஏற்படும். இது உங்களுடைய வியாபாரத்தில் எதிர்மறையான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த செப்டம்பர் மாதம் ஆரம்பமான உடனே அமாவாசை திதியானது வரதுனால உங்களுக்கு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். அதனால் செப்டம்பர் 4ஆம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டுக்கு வந்து, அதாவது சிம்மத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள் வர வரைக்குமே உங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா தான் உங்களுடைய நிலைமைகள் எல்லாமே வந்து மாறத் தொடங்கும். சொல்லப்போனால் இந்த அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்து இருக்குங்க. ஸோ மாத இறுதி வரைக்கும் தொடரக்கூடிய விஷயம். அதே போல் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு இருக்கும். காதல் உறவுகள் எல்லாம் கொஞ்சம் தீவிரமாக வந்து இருப்பீங்க. ஸோ உங்களுடைய உறவுகளை நீங்கள் முன்னோக்கி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்து தயாராக இருக்கணும். திருமணமாகி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஏற்படுங்க. ஸோ பரஸ்பர மோதல்களை எல்லாம் சந்திப்பீங்க. அதற்கான சாத்தியங்கள்லாம் இருக்குது. அதனால் ஒருவரை ஒருவர் முடிந்த அளவுக்கு வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கு என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். ஒருவேளை கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி என்பர்களே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. மாதத்தினுடைய பிற்பாதியில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். கல்வியில் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு நாட்கள் வந்து அற்புதமானது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களால் ஏதாவது ஒரு சாதிக்க முடியும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு வழி கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளானது ஏற்படுங்க. ஸோ இந்த மாதத்தில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் தனுசு ராசியுடைய அன்பர்களுக்கு பொருளாதாரத்தினுடைய பார்வையில் பார்க்கையில் இந்த டைமில் ஒரு கலவையான ஒரு பலன்கள் தான் இருக்க போகுது. சொல்லப்போனால் உங்களுக்கு வருமானம் அதிகமாகவும் இருக்காது, அதே நேரம் செலவுகளும் வந்து அதிகமாக இருக்காது. ரெண்டுமே வந்து ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்க போகுது. ஸோ இதனால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய அளவில் பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படாது. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கக்கூடியதுன்னா ஆரோக்கியம்தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க.
ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே வந்து பண்ணிக்காதீங்க. இது போல் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்கக்கூடாது. வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களை பெரிய அளவில் தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எளிமையாக ஒரு பரிகாரம் செய்துக்கோங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். ஸோ குரு பகவானுக்கு உரிய மந்திரங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வியாழக்கிழமைகளில் வந்து பாராயணம் செய்யுங்க. குரு பகவானுக்காக நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்வது ரொம்பவே சிறப்பானது. இந்த பதிவில் தனுசு ராசி என்பர்களாகிய உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.